துறவி, முற்றும் துறந்த துறவி. பின்னாலே இருக்கிற துறவி இருக்கிறாரே, அவர் துறவு நோக்கி முயற்சி செய்கிறவர். அதுதான் முயல்வாருள் எல்லாம் தலை என்று போட்டார். துறவியில ரெண்டு இருக்குது பாருங்க. துறவியிலே துறவை கடைப்பிடித்து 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 எல்லாம் விட்டு விடுதல், எல்லாம் விட்டு விடுதல். அவன்தான் முற்றும் துறந்த துறவி. அவனுக்கு என்ன ஆகும் தெரியுமா? இப்ப நமக்கு நம்முடைய அறிவு இருக்கிறதே, நம்முடைய அறிவு உடம்புக்கு கட்டுப்பட்டு இருக்கிறது. அறிவு என்று நான் சொல்வது ஆன்மாவை. என்னுடைய ஆன்மா என் உடம்புக்குள்ளே அகப்பட்டு நிற்கிறது. எனக்கு இங்கே இருந்து அமெரிக்காவில் நடக்கிறத பார்க்க முடியுமா? அப்படி பார்க்க வேண்டும் என்றால் டிவி பார்க்க வேண்டும். என்னுடைய அறிவு என்னுடைய கண் போகக்கூட தூரம் தான் பார்க்கும், காது போகக்கூடிய தூரம் தான் கேட்கும், அப்படித்தானே இருக்கிறது. ஆனால் துறவிக்கு அப்படி, ஏனென்றால் என் அறிவு என் உடம்புக்குள்ளே அகப்பட்டு நிற்கிறது, அதை விட வெளியிலே போகாது. உடம்புக்குள்ளே தான் அறிவினுடைய இயக்கம். அதனாலே உடம்புக்குள்ளே அது முழு இடமும் தொடும். இங்கே தொட்டாலும் எனக்கு தெரியும், இங்கே தொட்டாலும் தெரியும். அப்போ உடம்புக்குள்ளே என்னுடைய ஆன்மா எல்லா இடமும் ஓடி திரிகிறபடியால் அதுக்கு தெரிகிறது. ஆனால் அதை விட்டு, உடம்பை விட்டு தாண்ட முடியவில்லை. துறவி என்ன செய்கிறான் தெரியுமா? தன்னுடைய யோக முயற்சியினாலே உடம்புக்குள்ளே அகப்பட்ட அந்த உயிரை வெளியிலே வியாபிக்க செய்கிறான். இந்த வியாபித்தல் என்றால் என்ன தெரியுமா? எல்லாவற்றோடும் கலத்தல். இறைவனுக்குரிய அந்த வியாபகத்தன்மையை ஒரு துறவி, முற்றும் துறந்த துறவி தனதாக்குவான். ஆக்கினால் என்ன ஆகும் என்றால் இந்த இந்த பிரபஞ்சமே அவனுக்கு உடம்பாக மாறிவிடும். அப்படி மாறிவிட்டால் எப்படி என் உடம்பிலே எங்கே தொட்டாலும் ஒன்று தெரிகிறதோ அதுபோல அவனுக்கு உலகத்திலே எங்கே இருந்தாலும் அது அவனுக்கு தெரியும். அவன் சந்திர மண்டலத்துக்கு போய் பார்க்க தேவையில்லை, இங்கே இருந்தே சொல்லுவான். எத்தனை ரகசியங்கள் பாருங்க. இன்றைக்கு விஞ்ஞானத்துக்கான அதிகூடிய செலவே கருவிகளை கருவிகளுக்கு தான் ஒதுக்கப்படுகிறது. நாம சொல்ற இந்த முறையிலே உயிரை வியாபிக்க பண்ணுகிற முயற்சி பண்ணி அதில் வெற்றி பெற்று விட்டால் ஒரு கருவியும் தேவையில்லை. இங்கே இருந்து பிரபஞ்சம் முழுக்க என்ன நடக்கிறது என்று சொல்ல முடியும். அப்படி சொல்லத்தக்க முற்றும் துறந்த துறவிதான் இது அறம், இது அறம் இல்லை என்று சொல்ல வேண்டும் என்றபடியால் தான் மூன்றாவது அதிகாரமாக நீத்தார் பெருமையை வைத்தார். அதற்கு பிறகு அவரால் சொல்லப்பட்ட அறத்தினுடைய வலிமை. நான் கையெடுத்து கும்பிட்டு சொல்கிறேன் பாருங்கள், அறம் மீறி வாழ பழகாதீர்கள், அறம் மீறி வாழ பழகாதீர்கள். வாழ்ந்தா என்ன சார் என்று கேட்டால் பொருள் தேடி விடலாம், வீடு கட்டலாம், காரோடலாம், எல்லாம் செய்யலாம், நிம்மதி மட்டும் உனக்கு வராது.
எந்த சந்தேகமும் இல்லை. பாருங்கள், எந்த சந்தேகமும் இல்லை. உனக்கு மனதிலே நிம்மதி வேணுமா? தர்மமான ஒரு வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். தர்மம் எங்கே இருக்கிறது? திருக்குறளில் இருக்கிறது. திருக்குறளை படி, படித்தபடி வாழ். ரொம்ப ரொம்ப அதுதானே பாருங்க. மனைவிக்கு நான் நேற்றும் சொன்னேன், மனைவிக்கு லட்சணம் சொல்லுகிற பொழுது வாழ்க்கை துணை நலம். இந்த பெண்ணை திருவள்ளுவர் குறைத்து விட்டார், புருஷனை முக்கியப்படுத்தி அவளை துணையாக்கி விட்டார் என்று சொல்லுகிறார்கள். அப்படி இல்லை. நமக்கு வேணும் என்று குற்றம் சொல்வதற்காக சில பேர் இருக்கிறார்கள். அப்படி இல்லை. இங்கே பாருங்க, எனக்கு இந்த இருட்டு இதுக்குள்ளே போக பயம். நான் ஆறாவது ஒருத்தர் துணைக்கு வாங்கோன்னு கூப்பிடுவேன். ஆறை கூப்பிடுவேன்? என்னை விட பலசாலி ஒருவரைத்தான் கூப்பிடுவேன், எனக்கு துணையா வா என்று. என்னை விட ரொம்ப பலகீனமானவனை கூட்டின்னு போய் என்ன கூட்டாமல் கூ போகாமல் விட்டா என்ன? என்னை விட பலசாலி அண்ணா, நீ ஒரு த கம்பெடுத்து கொண்டு எனக்கு பக்கத்தில் வாரியான்னா அவன் வருவான். வந்தால் நான் பயம் இல்லாமல் போவேன். அதுதான் துணை. திருவள்ளுவர் என்ன சொன்னா சொன்னார்? இல்வாழ்க்கை சொல்லிவிட்டு அடுத்தது சொல்லுகிறார் வாழ்க்கை துணை நலம் என்றார். வாழ்க்கை துணை நலம் என்றால் என்ன தெரியுமோ? மனைவிக்கு வாழ்க்கை துணை என்று பெயர். இவனுக்கு சப்போர்ட்டாக வரக்கூடியவள் அவள்தான். அவள் இவளை விட பலசாலி என்று விட்டான். இப்போ அம்மா மாருக்கு சந்தோஷம் வந்து விட்டது. என் துணை என்று சொல்லிவிட்டானே, வாழ்க்கை துணை என்றால் அவனை விட இவள் பலசாலி. அவளுக்கு சொன்ன ரெண்டே ரெண்டு தான் சொன்னான் பாருங்க, வேற ஒன்றும் இல்லை. அவன் சொன்னது பலது இருக்கிறது, ரெண்டே ரெண்டு சொன்னான். ஒன்று என்னவென்றால், வாழ்க்கை துணைக்கு அவன் சொன்ன லட்சணங்களில் ரெண்டு லட்சணம் சொல்லுகிறான். மனைத்தக்க மாண்பு, மனைத்தக்க மாண்பு. அடுத்தது ரெண்டாவது சொன்னான், தற்கொண்டான் வளத்தக்க வாழ்வு. குடும்பம் நடத்துறதுக்குரிய லட்சணம் இருக்க வேண்டும். அதுக்கு பரிமாற எழுதுகிற பொழுது எழுதினார், விருந்து உபசரிக்கிற தன்மை இருக்க வேண்டும். ரெண்டாவது சொல்லுகிற பொழுது சொன்னார், அட்டில் தொழில் வன்மை இருக்க வேண்டும் என்றார். நல்ல காலம் இதெல்லாம் விளங்காத தமிழ் என்றபடியாக நல்லதா போச்சு. அட்டில் தொழில் வன்மை என்றால் என்ன தெரியுமா? சமையல் நல்லா செய்ய தெரிந்திருக்க வேண்டும், அப்பதான் குடும்பம் நடத்தலாம். இப்ப பல பேர் அம்மா மாதிரியே சொல்லுகிறார், அதெல்லாம் கல்யாணம் கட்டின பிறகு அவள் சமைப்பாள், கல்யாணம் கட்டின பிறகு சமைப்பாள். நீங்கள் செத்துட்டால் அவனுடைய ஆன்மா இங்கிருந்து போகுமா? சில நேரத்தில் ஒரு பாடானம் போல கொஞ்ச நாளைக்கு கல்லாக கிடக்குமா. கிடந்துட்டு அவன் பாவம் கூட செய்தவன் புண்ணியம் குறைவ செய்தவனாயிருந்தால் முதல் புண்ணியம் இருக்கிற சொர்க்கத்துக்கு போவானா? இது என்னடா அநியாயம், பாவம் கூட செய்தவன் புண்ணியம் குறைய செய்தவன் முதல் என்ன அங்கே கொஞ்சம் விஷயம்தான், அதை அனுபவிச்சுட்டு வரட்டும் முதல் அங்கே அனுப்பிடுவார்களாம். இதையே மாறி செய்தால் மாறி போவார்களாம். அப்ப சொர்க்கத்திலும் நரகத்திலும் போய் பாவ புண்ணியத்தை கொஞ்சம் கழிச்சு விட்டு பிறகு அந்த ஆன்மா என்ன செய்யும்? இப்ப திருப்பி பூமிக்கு வர வேணும். வர்றதுக்கு முதல் என்ன செய்யும் என்றால் ஆகாயத்தில் கலக்குமா. ஒரு குழந்தை வருகிற செத்து வருகிற முறை சொல்லுகிறார்கள். ஆகாயத்தில் கலக்குமா. ஆகாயத்தில் கலந்த அந்த ஆன்மா பிறகு மேகத்துக்குள்ளே கலக்குமா. மேகத்திலே மழை பொழிகிற பொழுது அந்த ஆன்மா அந்த மழையோடு சேர்ந்து நிலத்துக்கு வருமா. நிலத்துக்கு வந்து அந்த ஆன்மா நிலத்திலே இருக்கிற ஒரு பயிரினுடைய வித்திலே போய் சேர்ந்து நிற்குமா. சேர்ந்து நின்றால் அதை ஒரு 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 ஆண்மகன் அந்த வித்தை அவனுக்கு சாப்பாடு, இஸ்லாமியர்கள் சொல்லுகிறார்கள் அந்தந்த அரிசிக்கு மேலே அவன் அவன் பெயர் எழுதியிருக்கின்ற எவன் சாப்பிட வேண்டுமோ அவனுக்கு அந்த அரிசி போய் சேரும். இவன் சாப்பிடுவான். சாப்பிட்ட உடனே அந்த அரிசி ஏழு முறையாக வடிகட்டப்பட்டு, ஏழு முறை எங்கள் உடம்புக்குள்ளே வடிகட்டிப்பட்டு கடைசியிலே அவனுக்குள்ளே விந்தாக மாறி ஒரு மாதம் நிற்கும். பிறகு அவன் ஒரு பெண்ணோடு சேருகிற பொழுது அந்த விந்து அவனுடைய அந்த மனைவியினுடைய வயிற்றுக்குள்ளே போய் ஒன்பது மாதம் அவள் கருவிலே தங்கி, தந்தையினுடைய ஒரு மாதம் தாயினுடைய ஒன்பது மாதம் சேர்ந்து பத்தாவது மாசத்திலே குழந்தையாக பிறக்கும் என்பது சொல்லப்படுகிற நியதி. இப்ப என்ன பிரச்சனை தெரியுமோ? இப்படி எத்தனையோ ஆன்மாக்கள் இருக்கும் மேலே நாம செய்த புண்ணியத்துக்குரிய பிள்ளை நம்முடைய நமக்கு வந்து சேருவான். நாம செய்கிற பாவத்துக்குரிய பிள்ளை வந்து நமக்கு சேருவான். அதனாலே தான் நான் சொல்லுகிறது உண்டு, புண்ணியம் செய்யுங்க. புண்ணியத்தை செய்யாம பாவத்தை செய்துட்டு எனக்கு இப்படி ஒரு பிள்ளை வந்துட்டு என்று கவலைப்பட்டால் அது உன் பிள்ளை. அப்போ புதல்வரை பெற தொடங்கி விடுவார்கள். புதல்வரை பெற்று, நான் சொல்றதெல்லாம் நல்லது மட்டும் சொல்லுகிறேன். பிள்ளை புதல்வரை பெற்ற உடனே மனைவி, மனைவி பிள்ளை, பிள்ளையிலே அன்பு வந்து விட்டது. இப்போ பிள்ளையிலே அன்பு வந்த உடனே அடுத்த நிலைக்கு போகிறார்கள். அந்த அன்பு பெருகி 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 இல்லத்திலே பெருகின உடனே அது சமூகத்துக்குள்ளே கசிய ஆரம்பிக்கிறது. அது விருந்திலே விருந்து விருந்து போடுற இடத்திலே அந்த அன்பு வெளிப்படும். பிறகு சமுதாயத்துக்குள்ளே அவன் ஒவ்வொன்றாக அவன் பேண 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 மனம் வாக்கு காயத்தாலே சுத்தமாக சுத்தமாக சமுதாயம் அவனை நேசிக்கும், அவன் சமுதாயத்தை நேசிப்பான். அப்படி நேசம் பிறந்த உடனே தன் தான் தேடிய பொருளை சமுதாயத்துக்கு கொடுப்பான். அப்படி கொடுக்கப்படுகிற பொழுது தனி மனிதனுக்கு கொடுத்தால் அதற்கு ஈகை என்று பெயர், சமுதாயம் நோக்கி கொடுத்தால் அதற்கு ஒப்புரவு என்று பெயர். இது ரெண்டும் செய்தால் அவனுக்கு புகழ் வரும். இவ்வளவுத்தோடு இல்லறம் முடிந்தது. இப்ப துறவரம் ஆரம்பிக்க போகிறது. இன்னைக்கு.